பிப்ரவரி பதினாலு ஒரு பெரிய திருவிழா வரும், நமக்கெல்லாம் தெரியாது இல்லையே, ஒரு மிகப்பெரிய திருவிழா. அந்த திருவிழால, இந்த வருஷ திருவிழால கூட டைம்ஸ் இந்தியா நினைக்கிறேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர்ல ஒரு பக்கத்துக்கு ஒரு விளம்பரம், ஒரு பக்கம் உன் காதலிக்கு ஆக சிறந்த பரிசு என்ன தெரியுமா, சிலுக்கு அப்படின்னு போடுறேன். சிலுக்கு சாக்லேட் வாங்கி கொடுன்னு பெரிய படம். ஒரு சாக்லேட் நூத்தம்பது ரூபா அதனோட விலை. நான் கொஞ்சம் யோசிச்சேன், இப்போ இங்கே இருக்கீங்க நிறைய ஃபுட் டெக்னாலஜிஸ்ட் இருக்கீங்க, பயோடெக்னாலஜிஸ்ட் இருக்கீங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கீங்க, பல ப்ராசஸ் இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. இங்கே இருக்கக்கூடிய உங்கள் மாணவர்கள் மாணவிகள் எல்லார்ட்டையும் சேர்த்து ஒரு கேள்வி கேட்கலாம். யாராவது ஒருத்தர் அந்த சாக்லேட்டை, அதில் இருக்கக்கூடிய இன்கிரீடியண்ட்டை, அதனோட ப்ராசஸ் இன்ஜினியரிங்கை கரெக்டாக சொல்லிட்டா உங்கள் டீனை கூப்பிட்டு இங்கேருந்து ஒரு சௌபாக்கியா வெட் கிரைண்டர் வாங்கி கொடுத்துடலாம். சத்தியமாக சொல்ல முடியாது சார், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், நாங்கள் ஃபுட் டெக்னாலஜி மில்க் சாக்லேட் தயாரிக்கிறது தெரியாதா அப்படின்னு சொல்லலாம். You may know the process may be, but you cannot able to say the exact ingredients what they are doing. Food tech பீப்புளுக்கு வேணால் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், அதில் மற்ற பீப்புளுக்கு தெரியாது. நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம், ஏ நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன், இப்படிலாம் அட்வர்டைஸ் பண்ணுறான், அது என்ன சாஃப்டனிங் ஏஜென்ட் சேர்த்துருப்பான், வாய்க்குள்ளே வெடிக்குது, கலர் கலராக இருக்கு, காதலை தெரிவிக்க இதை விட பெட்டரான ஒரு சாக்லேட் இருக்குமான்னு நினைச்சிட்டு இருக்கலாம். நண்பர்களே, அதுல ஒரு விஷயம் நல்லா தெரிந்து கொள்ளணும். அதுல இருக்கக்கூடிய இனிப்புங்கிறது வெறும் ஒயிட் சுகர் கிடையாது, அது ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் தான் அதனோட பேஸே. ஹெச்எஃப்சிஎஸ்ன்னு அந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் வச்சு தான் அதை கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு அதனுடைய வெளியில இருக்க டெக்ஸ்சர் எப்படி இருக்கணும், அது உடைக்கும் போது எப்படி இருக்கணும், உருகக்கூடாது, வெயிலில் உருகக்கூடாது, அதில் எப்படி டிஸ்பர்ஸ் ஆகணும், அந்த டேஸ்ட் கடைசி வரைக்கும் உனக்கு எப்படி இருக்கணும், அதெல்லாம் தாண்டி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் வேணும்னு கேட்கணும். இது எல்லாத்துக்குமே அதுக்குள்ள இன்கிரீடியன்ட் இருக்கு. அப்படியான எல்லா விஷயங்களும் நமக்கு பாதுகாப்பானதா? கொக்கோ தெரியும், த்ரீ பர்சன்ட் தான் அதில். மொத்தம் நூறு கிராம் பார்ல மூணு பர்சன்ட் தான் கொக்கோ இருக்கும். கொக்கோ பற்றி நிறைய டார்க் சாக்லேட் பற்றிலாம் படிச்சிருக்கோம். அதெல்லாம் வந்து குட் கொலஸ்ட்ராலை கொஞ்சம் குறைக்கலாம், கொஞ்சம் நல்லது, கொஞ்சம் பேருக்கு தான் அலர்ஜி, மற்றபடி நல்லதெல்லாம் படிச்சிருக்கோம், அது ஓகே. அது வெறும் த்ரீ பர்சன்ட். மீதி நைன்டி செவன் பர்சன்ட்டும் நமக்கு தேவையா? தெரியாது. என்னன்னு தெரியாம என்னன்னு தெரியாம நான் உடனே அந்த நிறுவனத்துக்கு எதிராக பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு உதாரணத்துக்கு எடுத்து சொல்றேன். இப்படியான பொருட்கள் மிகப்பெரிய அளவுல சந்தைக்குள்ள இருக்கு.